அனைவருக்கும் வணக்கங்க. ஒரு முக்கியமான ஒரு உதவியை கேட்டு தான் இந்த பதிவு. என்னுடைய பெயர் உதயசான்றோன்ங்க. இது என்ன அப்படின்னா, இந்த காலகட்டத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் கடுமையான வெயில் இருக்குது. இப்போ நம்ம வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன்னு சொன்ன நம்ம வள்ளலார் பிறந்த மண் அது. காக்கை குருவி எங்கள் ஜாதி, காடும் மலையும் எங்கள் கூட்டம்னு பாடின உலக புகழ்பெற்ற பாரதியார் பிறந்த பூமிங்க. இப்போ என்னன்னாங்க, எங்கே பார்த்தாலும் இயற்கை சீவராசிலாம் வந்து இந்த தண்ணி இல்லாமல் தவிக்கிறத நம்ம பார்க்குறோம். இதை நீங்கள் எப்படி உணர்றீங்கன்னு தெரியல. சமீபத்தில் நான் வந்து பாண்டிச்சேரிக்கு ட்ரைனிங்காக போயிருந்தேங்க. நான் அந்த ஹோட்டலில் ஸ்டே பண்ணியிருந்தேன். அந்த ஹோட்டல்லேருந்து காலையில் சரி ஒரு வாக்கிங் போகலாம் அப்படின்ட்டு ஒரு பீச் வியூ, பீச்செல்லாம் நல்லா அருமையாக இருக்கே போயிட்டு வரலான்ட்டு போயிட்டு ரிட்டன் வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல பார்த்தது எனக்கு ரொம்ப மனசுக்கு வருத்தமாக இருந்ததுங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டீ ஷாப்பு ஒருத்தவங்க தண்ணியை அப்படியே அந்த எடுத்து கழுவி ஊற்றுவாங்க இல்லைங்களா, அந்த ஊற்றின தண்ணி ரோட்டில், தார் ரோட்டில் தண்ணி கிடக்குதுங்க. அதை அதை வந்து ரெண்டு டாக் வந்து நக்கி குடிச்சுதுங்க. நான் ஃபோட்டோ எடுக்கிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அது அந்த நேரம் எனக்கு வந்து அந்த ஃபோட்டோ எடுக்கணும்னு ரியலாகவே மிஸ் பண்ணிட்டேங்க. இல்லைன்னா அந்த காட்சியை கூட உங்களுக்கு இந்த ஃபோட்டோவாக இந்த வீடியோவிலே நான் காமிச்சிருக்கலாம் இல்லைங்களா. ஸோ இது எதுக்கு நாங்கள் எங்கே பார்த்தாலும் வெயிலாக இருக்குது. இப்போ நம்ம வந்து உதாரணத்துக்கு நமக்கு தாகமாக இருக்குன்னா நம்ம தண்ணி கேட்கலாம். இப்போல்லாம் வந்து கடையில் நம்ம பாட்டில் வாங்கி தண்ணி குடிச்சிடலாம். ஆனால் இயற்கை ஜீவராசிகளுக்கு எப்படி கேட்கும் அது சொல்லுங்கள் பார்க்கலாம். ஏதோ ஒரு நீர்ப்பாங்கான இடமா இருக்குது, ஒரு ஏரி பக்கத்தில் இருக்குது, இல்லைன்னா ஒரு குளம் பக்கத்தில் இருக்குன்னா பிரச்சனை கிடையாதுங்க. இப்போ எல்லா இயற்கை ஆர்வலர்களும் சொல்கிற ரெக்வஸ்ட் வைக்கிற ஒரு விஷயத்த நானும் ஏன் இதை நாம் கண்டிப்பாக நம்ம ஷேர் பண்ணலாமே, ஒரு குட் ரிமைண்டர் தான் இது. ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் தெரிஞ்சிருக்கிறத விட செயல்படுத்தினா தானே சக்ஸஸ் இல்லையா, செயல்படுத்தினா தானே நல்ல விஷயம். அந்த மாதிரி இப்போ நம்ம மொட்டை மாடி வீடு இருக்கிறவங்க ஒரு சின்ன பாத்திரத்தில், இல்லைன்னா வந்து ஒரு பக்கெட், ஏதாவது பெயிண்ட் டப்பாலாம் இருக்குது, இல்லைன்னா சாதாரணமாக ஒரு பாத்திரத்தில் கூட கொஞ்சம் தண்ணி பிடிச்சி வைக்கலாம். அதே மாதிரி தோட்டம் இருக்குது, தோட்டத்தில் ஓரத்தில் வைக்கலாம். வீட்டு கேட்டுக்கு வெளியில் கூட அழகாக ஒரு சின்ன ப ஒரு ப இது வச்சு வைக்கலாம், தண்ணி வைக்கலாம். சில பேர்லாம் உண்மையாலுமே தொண்டுள்ளத்தோட தண்ணி கேன் தண்ணிலாம் வந்து ஒரு டேப்பே போட்டு வச்சுருக்கவங்களாம் இருக்காங்க. அது மாதிரியும் நல்ல விஷயம் பண்ணுறாங்க. அது மாதிரி எங்கெங்கெல்லாம் பாசிபிலிட்டி இருக்கோ நம்ம வந்து அந்த இயற்கை கா அதாவது காக்கா, குருவி, புறாக்களுக்கு இது மாதிரி தண்ணி வந்து நம்ம இது வந்து நம்ம வீட்டில் வச்சோம் அப்படின்னா ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு புண்ணியமாக இருக்குங்க. அது மாதிரி நிறைய பேர் போகிறோம் இல்லைங்களா. தயவுசெய்து உங்களுக்கு தண்ணி தேவைப்படுதோ இல்லையோ, காரில் ஒரு ரெண்டு பாட்டிலோ மூணு பாட்டிலோ அடி அடிஷ்னலாக வச்சுக்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஒருத்தர் ரொம்ப தவிப்பாக இருக்கார், இப்போ நார்மலாக கேட்குறோம், ரொம்ப பசியோடு நீங்கள் இருக்கீங்க, ஒரு வேளை சாப்பிடல அப்படின்னா அப்ப பார்க்கும்போது முகத்தை பார்க்கும்போது வாடின மாதிரி இருக்குது. சாப்பிட்டீங்களா, முதல்ல சாப்பிட்டு வாங்க பேசலாம் அப்படின்னா எவ்வளோ நமக்கு சந்தோஷமாக இருக்குது இல்லைங்களா? அதே மாதிரி நம்ம வந்து தண்ணி பாட்டில் தண்ணி குடிங்க அப்படின்னு கொடுக்கலாம். ஏன்னா இப்போ சம்மர் ஸ்ட்ரோக் வந்து அதிகமாகிட்டு இருக்கு. இந்த சம்மரை வந்து நம்ம பேலன்ஸ் பண்ணுறதுக்கு நிறைய விஷயங்களை நாமளும் கடைபிடிச்சா நல்லது. உதாரணத்துக்கு பெண்களாக இருந்தால் செவ்வாய் வெள்ளி சொல்கிறாங்க எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது. ஆண்களாக இருந்தால் புதன் சனி சொல்கிறாங்க. அப்படி கூட எனக்கு நேரம் இல்லைன்றவங்க கூட ஒரு ஆயில் புல்லிங் நம்ம எடுத்துக்கலாம், ரொம்ப ரொம்ப நல்லது. ஹீட்டை நம்ம குறைக்கும். அது மாதிரி சாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் நைலான் சாக்ஸ் யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக நீங்கள் காட்டன் சாக்ஸ் யூஸ் பண்ணலாம். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா ஷூ போட்டுகிட்டே இருக்கிறதுக்கு பதிலாக அந்த ட்ராவல் பண்ணுற டைமில் ஷூவை கழட்டிட்டு கூட நமக்கு அந்த சோல் வந்து ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருந்ததுங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா காத்தோட்டமாக இருக்கும் நம்ம காலுக்கு. அது மாதிரி காட்டன் ட்ரெஸ்ஸஸ் வந்து நம்ம பயன்படுத்தலாம், ரொம்ப நல்லது. லினன்லாம் ரொம்ப நல்லது. அது மாதிரி நார்மல் காட்டன் கிளாத் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க, பயன்படுத்தலாம். அது மாதிரி தர்பூசணி, லெமன் ஜூஸு, அது மாதிரி நீங்கள் நார்மலாக ட்ராவல் பண்ணுறீங்கன்னா நார்மலாக சீட்டில் உட்காரும்போது பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபோம் தானே. முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் நார், ஒயர்லாம், கம்பி இதெல்லாம் போட்டு பண்ணியிருப்பாங்க நார்மலாக நூல்களில். இப்போ லேட்டஸ்ட் வந்து எல்லாமே கெமிக்கல் மிக்ஸாக இருக்குது அந்த சீட்டே. நீங்கள் ஒரு கண்டினியூஸாக ஒரு அரை மணி நேரம் உட்காந்திங்க, அதுவும் நம்ம நல்ல வெயில் டைமில் நீங்கள் வண்டியில் போகிறீங்க அப்படின்னா என்ன தான் ஏசியாக இருந்தாலும் சூடாயிடுது இல்லைங்களா? அந்த சூட்டை தணிக்கிறதுக்கு நீங்கள் நார்மலாக ஒரு டவல் போட்டு அது மேலே உட்காரலாம். அது மாதிரி நம்ம வந்து உணவுகளில் கூட கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியிருக்குங்க. இந்த நேரம் இந்த மாதிரி காலகட்டத்தில் நான் வெஜிடேரியன் கூட கொஞ்சம் குறைச்சிக்கலாம். குறிப்பாக சிக்கன் பிரியாணி, சிக்கன் ஐட்டத்தை கம்மி பண்ணிக்கிட்டால் நல்லது அப்படின்றாங்க. இது மாதிரி நிறைய விஷயங்கள் நான் முன்னாடியே கூட ஒரு பதிவில் சொல்லியிருந்தாலும் ஜஸ்ட்டு அனதர் ஒரு நல்ல ஒரு ஷேரிங்காக இருக்கட்டுமேன்னு தான் மெயின் ரெக்வஸ்ட் நான் வைக்கிறது. நம்ம அதாவது அன்பு குடும்பத்தை நம்ம எப்படி நல்லா பார்த்துக்கிறோம், அது மாதிரி இந்த உலகமே ஒரு அன்பு குடும்பம் தாங்க. அதில் அதாவது ஒரு நண்பர் வந்து எனக்கு ஒரு அருமையான விஷயத்த ஒரு ஒரு தகவலை ஷேர் பண்ணார். எனக்கு அப்படியே இன்னமும் பசுமையாக இருக்குது. காடுகளில் எல்லாம் இருந்தால் தான் அந்த காடு வனமாக இருக்குங்க. ஒரு ஒரு சிங்கம் மட்டும் இருந்தாவோ ஒரு புலி மட்டும் இருந்தாவோ அது வனமாக மாறிடாதுங்க. அது மாதிரி நமக்கு எல்லாமும் தேவை, எல்லாம் இயற்கையோடு இசைந்து தான் நம்ம வாழுறோம். அப்போ நம்ம கூட இருக்கிற எல்லாரும் நல்லா இருக்கிற மாதிரி நம்ம வந்து இயற்கையை பேணுவோம். அது மாதிரி செடிகள், செடி கொடிகள் இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இயற்கை ஆர்வலர்கள் நிறைய அங்கங்கே வச்சுட்டு இருக்காங்க. இந்த தருணம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற செடியை நல்லா அது மா அது நல்லா பசுமையாக இருக்குன்னு நினச்சி நம்ம விடாமல் அதுக்கு க கரெக்டான டைமில் ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி, மூணு நாளைக்கு ஒரு வாட்டி, சின்ன தோட்டமோ பெரிய தோட்டமோ அந்த நீர் பாய்ச்சறதுலேருந்து எல்லாமும் நம்ம பண்ணோம் அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. ரொம்ப சிம்பிள் செய்தி. நம்ம சுற்றி இருக்கிற ஜீவராசிகள், விலங்கினங்கள்லேருந்து இயற்கையிலேருந்து நாம் கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும் இந்த சீசன்லன்றது தான் என்னுடைய பணிவான வேண்டுகோள். இவ்வளோ நேரம் பொறுமையாக இந்த வீடியோ பதிவை கேட்டதற்காக நெஞ்சார்ந்த நன்றி. பேரன்புடன் Udhayasandron. வணக்கம்.